ஏங்க, நீங்க ஊர்ல கபடிலாம் விளையாடி இருக்கீங்களா?
சொல்லு தாமரை.
நேத்து பைசன் படம் பார்த்தோம்ல.
ஆமா, படத்தை பார்க்குறப்ப தான் நேற்று என்னுடைய ஃபீலிங்லாம் ஞாபகம் வந்தது. நான் ஸ்கூல் படிக்கிறப்போ வந்து ஆக்சுவலாக கபடி விளையாடுவோம்.
ம். ம்.
நான் லெவன்த்து படிக்கிறப்போ ஒரு டைம் அப்போ வந்து அம்மா ஆட்சியில் இருந்தாங்க, ஆஹ் ஜெயலலிதா அம்மா. இப்போ ஆட்சியில் இருந்தப்ப என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பதினெட்டு கிராமம் இருபது கிராமத்துக்கு சேர்ந்து ஒரு ஸ்கூலில் வந்து காம்படிஷன் மாதிரி வச்சாங்க.
ம். ம்.
அந்த உள்ளூரில் இருக்கிற எல்லா கிராமத்துக்கும் சேர்த்து அங்கே ஒரு போட்டி நடந்தது. அப்போ லெவன்த்தில் என்ன பண்ணோம்னா, நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப ஸ்கூலில் வந்து கபடி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறோம்.
ம். ம்.
எங்கள் வீட்டில் வந்து நான் கபடி ஆடுறது பிடிக்காது, அவங்களுக்கும் தெரியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் கபடி ஆடி அவர் கண்ணில் வந்து அடிபட்டு கண்ணே வீங்கி போச்சு இவ்வளோ பெருசு.
ம். ம்.
அதுலேருந்து எங்கள் அம்மா அந்த கபடி சைடு போகக்கூடாதுன்ட்டாங்க யாருமே. நானும் தெரியாம தான் ஆடினு இருந்தேன்.
ம். ம்.
ஆடுறப்ப என்ன ஆச்சுன்னா, ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப எதிர இருக்கிற டீமில் வந்து என்ன இப்படி வச்சான் பாரு, காலு மூக்குல வச்சுட்டான்.
ம்.
அப்படியே தொட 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 தொடன்னு கொட்டுது ரத்தம், தொப்ப தொப்ப தொப்பன்னு கொட்டுது ரத்தம்.
<laughs> ஆ.
இங்க பாருங்க, மூக்கு தெரியுதுங்களா? மூக்கு பெண்ட் ஆயிடுச்சு எனக்கு. ஆ, இங்க இங்க மூக்கு பாருங்க, இந்த இடத்துல பெண்ட் ஆயிருக்கும்.
ஆ, இப்பதான் தெரியுது. ஆ.
அதான் கபடி ஆடி தான் வந்து மூக்கு பெண்ட் ஆயிடுச்சு. இப்போ ரத்தம் கொட்டுது.
ஆ.
சாயந்தரம் ஆனால் வீட்டுக்கு போனோம். பார்த்தா மூக்கெல்லாம் நல்லா தொடச்சின்னு போனால் மூக்கு இந்த இடத்துல வீங்கி போய்க்குது. என்னடா ஆச்சுன்னு எங்க வீட்டை கேட்டாங்க.
ஆ.
அது கீழே ஊன்ட்டம்மா விளாட்றப்ப அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
ஆனால் கபடி ஆனான்னு சொல்ல லாஸ்ட் வரைக்கும். அப்புறம் போயிட்டு அந்த ஊர்ல வந்து போட்டி வச்சாங்களா, அன்னைக்கு போறோம்.
ஆ. ஆ.
பார்த்தோன்னா என் கூட படிக்கிற பசங்க எல்லாம் இவ்வளோ இவ்வளோ ஹைட்டு இருப்பாங்க. நான் இவ்வளோ ஹைட்டு தான் நான்.
ம்.
என்னை வந்து எப்படி நான் டீம்ல செலக்ட் பண்ணாங்கன்ற மாதிரி எல்லாரும் பார்த்து இருந்தானுங்க. அதே மாதிரி நான் எப்படின்னா, கபடியில் போறப்ப நான் ரைடு போக மாட்டேன், வரவங்களை பிடிப்பேன்.
ம். ம்.
அதில் நான் ஸ்பெஷலிஸ்ட்.
ம்.
அதனால சார் வந்து என்ன வச்சுங்க, தங்கராஜ்ன்ற ஒருத்தர் பிடி சாரா இருந்தார்.
ம்.
இப்போ அந்த ஸ்கூலுக்கு போயிட்டோம்.
ம்.
அங்கே போனால் பார்த்தோன்னா டுவெல்த்து தான் என் கூட வராங்க, லெவன்த்து டீம் இல்லை, நாங்கள் லெவன்த்து டீம்.
ம்.
அப்போ டுவெல்த்துனா இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக தானே இருப்பாங்க பசங்க, நல்லா இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்காருங்க.
ம்.
ஒருத்தர் மொத மொதல் ரைடுக்கு வந்தவர் பார்த்தா என்ன அப்படியே அழுக்கா தூக்கி போடுவார் போல, அவ்வளோ பெரிய ஹைட்டு, அவ்வளோ வெயிட்டு.
ம். <laughs> ஆ.
அந்த உள்ளூர்ல இருக்கிற பசங்க எங்களை பார்த்து சிரிக்கிறாங்க, நீங்களா எப்படி ஜெயிச்சிருக்கீங்க இவனுங்கிட்ட அப்படின்னு.
ஆ.
பார்த்தோன்னா நாங்கள் தான் ஜெயிச்சோம். அது ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி சார் ஒரு வார்த்தை சொன்னாரு, எங்க கபடி சாரு, வந்தா மழை போனா டேஷ் அப்படின்னாரு.
ஆ. ஆ. ம். ஆ.
ஓகேங்களா, முடிஞ்ச வரைக்கும் தோ- ஜெயிப்போம், முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம், முடியலாம் பரவாயில்ல, தோத்தாலும் பிரச்சனை இல்லை, அடிங்கடா செலவு பண்ணின்னாரு.
ஆ. ஆ. ஆ.
அப்பதான் முத முத வந்த ரைடு நான் தான் பிடிச்சி, நான் அவ்வளோ ஹைட்டு வெயிட்டா வந்துடுறேன்.
ஆ.
பசங்க எல்லாம் என்னை தூக்கிலாம் கொண்டாடினாங்க. அது அப்போ பொண்ணுங்களாம் வேற என் கூட படிச்ச பொண்ணுங்களா இருப்பாங்களா, எல்லாம் என் பேர் வேற சொல்லி கத்துறாங்க, செல்வமணி செல்வமணின்ட்டு.
ஆ. ஆ. ஐயோ!
எப்படி இருக்கா அவங்களுக்கு ஃபயர் ஆயிடுச்சு உள்ள அப்படியே பு- அது என்ன சொல்றது, பட்டாம்பூச்சி பறக்குது.
ஆ. <laughs>
சரின்ட்டு அப்புறம் வின் பண்ணிட்டு வந்துட்டோம். அதுக்கு பிரைஸ் கொடுப்பாங்கல்ல, கோல்டு, நாங்க தான் ஜெயிச்சோம். அந்த பதினெட்டு கிராமத்துல நாங்க வின் பண்ணப்ப ஸ்கூல்ல வந்து ஆனுவல் டே வச்சாங்க.
ஆ. ம்.
அப்ப அதுக்கு வந்து அந்த இது கொடுப்பாங்கல்ல கப்பு, ஜெயிச்ச கப்பு. நான் பார்த்து ஏறி வழியா நடந்து போனல நாலு கிலோமீட்டர் ஒரு நடந்து போறதுக்குள்ள கப்பே கொடுத்து முடிச்சிட்டாங்க ஆனுவல் டேவுக்கு.
ஆ.
அப்போ ஒரு பிடி மாஸ்டர் இருந்தார்.
ஆ.
அவர் சொல்றாரு, ஏன்டா உனக்கு இந்த கப்பு வாங்குறதுக்கு கூட வரதுக்கு நேரம் இல்லையா, அவ்வளோ பிஸியா நீ, ஏன் இதை ஜெயிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு அவன் மூஞ்சி உடச்சு மூக்க உடச்சுன்னு வந்தானுங்க, நீ இந்த கப்பு வாங்குறதுக்கு கூட வர முடியாதுன்னு சொல்லி திட்டிட்டு அப்புறம் கொடுத்து விட்டாரு.
ம். ம். ம்.
இன்ன வரைக்கும் எங்க வீட்டுல வச்சுக்கிறாங்க அந்த கப்பு.
ம்.
அது எங்க இப்ப தூக்கி போட்டாங்கன்னு தெரியல, தூக்கி போட்டாங்கன்னு எனக்கு தெரியல.
<laughs> இப்ப எங்க தூக்கி போட்டாங்கன்னு தெர்ல.
ஆனா அவ்வளவு ஞாபகத்தமா வச்சு இந்த கப்பும் ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாங்க.
<laughs> ஆ.
அதே மாதிரி அந்த இதுல மாட்டுவாங்கல்ல அர்ஜுனா அவார்டா, அதே மாதிரி எனக்கு ஒரு அவார்ட்லாம் போட்டு அனுப்பிச்சாங்க ஸ்கூல்ல.
அர்ஜுன்.
கிளாஸ்ல. எவ்வளவு பெரிய என்ன மாதிரி ஊர்ல இருக்கிற பசங்க வந்து கபடி ஆடுவாங்க நல்லா. யாரா இது மாதிரி கபடி ஆடுறவங்க அந்த படத்தை பார்த்து உங்களுக்கு ஃபீல் ஆயிருந்தேன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா வந்து கபடி வந்து நல்ல கேம் தான். அது சேஃபா ஆடணும். சேஃப் ஆடினீங்கன்னா சூப்பர் கேம். ஆடிட்டீங்கன்னா உடம்பு வந்து நல்லா திடகாத்தமா இருக்கும். நல்லா ஸ்ட்ராங்கா வச்சுக்கலாம் உடம்பு. அந்த ப்ராக்டிஸே வந்து உடம்பு நம்மள அந்த அளவுக்கு பூஸ்டப் பண்ணும். ஃபுல்லா நல்ல ப்ராக்டிஸ் இருக்கும் கபடி விளையாடிங்கன்னா.
ம்ஹும்.
ஓகே மக்களே, எத்தனை பேர் இது மாதிரி கபடி ஆடிறீங்க? கபடி ஆடினீங்கன்னா உங்களுடைய கம அனுபவத்தையும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஓகே மக்கள்.
ஓகே.
ம்.